Hi guys, welcome back to PinjuKarangal. இன்னிலிருந்து நம்ம யூனிட் டூ ஸ்டார்ட் பண்ண போறோம். யூனிட் ஒன் நீங்க நல்லபடியா ஃபினிஷ் பண்ணிருப்பீங்க நான் நம்புறேன். ஸோ உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் பெண்டிங் இருக்கிற ஒர்க் எல்லாத்தையுமே நீங்க ஃபினிஷ் பண்ணிக்கலாம். யூனிட் டூ இனிப்பு விருந்து. தமிழை பொறுத்த வரைக்கும் கற்றல் விளைவுகள் பார்த்தீங்கன்னா நமக்கு ஓவராலா ஏ வரிசை உயிர்மை எழுத்துக்கள் தான். ஸோ எழுத்துக்கள், வார்த்தைகள், வாக்கியங்கள் அப்படின்னு நீங்க ஒவ்வொரு நிலைக்கும் நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகலாம். நாள் ஒன்றுல நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு கதை பகுதி தான் நமக்கு இருக்கு. நாள் ஒன்றுல ஆர்வமூட்டல். அதுக்கான ஆர்வமூட்டலா நம்ம என்ன பண்ண போறோம்னா சில பட அட்டைகள் நம்ம பயன்படுத்த போறோம். ஆசிரியர் கையேட்டின் இணைப்புல இருக்கக்கூடிய படங்களை. இதுல பாத்தீங்கன்னா இந்த நிழலுக்கானது வந்து என்ன படமா இருக்கும், என்னவா இருக்கும்னு அவங்கள கெஸ் பண்ண சொல்லும்போது சிலந்தி அப்படின்னு மாணவர்கள் சொன்னாங்க அப்படின்னா நீங்க திரும்ப திரும்ப அதை ஒரு வாட்டி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்க. நல்லா யோசிச்சு சொல்லுங்க, இது சிலந்தி தானா அப்படின்றத கேட்டுட்டு நீங்க இதுக்கு உரிய ஒரிஜினல் பிக்சர் என்ன அப்படின்றத நீங்க காமிக்கிறீங்க. அப்பதான் இது ஒரு ஒரு பூ தொட்டி, தொங்கும் பூத்தொட்டியினுடைய ஒரு நிழல் அப்படின்றத அவங்களுக்கு புரிய வைக்கிறீங்க. இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து இருக்கு. என்னவா நம்ம அதை நினைக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டா அந்த ரியல் பிக்சர் வந்து இருக்கும். சோ இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்குரிய பதிலாக தான் இந்த படங்கள் வந்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. சோ இந்த படங்களை உங்களுக்கு காண்பித்து ஒரு சின்ன ஒரு ஆயத்த மூட்டலாக நம்ம இதுக்கு பயன்படுத்திக்கலாம். குழந்தைங்களே யோசிப்பாங்க இல்லையா, ச்சே நம்ம இப்படி நினைச்சோமே ஆனா அது இப்படி இருக்கே. அதாவது எந்த ஒரு தெளிவான முடிவெடுத்தலுக்கும் உடனே வந்து நம்ம அதை செஞ்சிடக்கூடாது, ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது, தீர யோசிச்சுதான் நம்ம அந்த முடிவு எடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன ஒரு சிந்தனை புள்ளியாகவும் இந்த ஆக்டிவிட்டி வந்து அவங்களுக்கு இருக்கும். சோ ஒன்றை போலவே இன்னொன்றை காணும் போது வியப்பும் எப்படி இந்த ஒற்றுமை வந்தது அப்படின்றதுக்கு அவங்களுக்கு ஒரு திங்கிங்குரிய ஒரு பகுதியா இது அவங்களுக்கு அமையும். இந்த மாதிரியே ஒரு தூக்கணாங்குருவி குஞ்சுகளும் இருக்குது. அந்த தூக்கணாங்குருவி குஞ்சுகளுக்கு நிறைய வினாக்கள் வந்து மனதுல இருந்து எழுவுது. அந்த வினாக்கள் என்னென்ன, அதுக்கான விடைகள் நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்க அந்த கதைக்குள்ள நீங்க குழந்தைங்களை கொண்டு போறீங்க. இங்க வந்துட்டு நமக்கு வகுப்பு ஒன்று, இரண்டு, மூன்று மூன்று பாடங்களுக்கும் உடைய அந்த பகுதிகளை வந்து ஒரு merge பண்ணி கொடுத்திருக்கிறாங்க. அதாவது தூக்கணாங்குருவி பாடம் வந்து பாத்தீங்கன்னா வகுப்பு மூன்றுக்கு இருக்கும். அதுவே யாரு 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 அப்படின்ற ஒரு பாடல் பாத்தீங்கன்னா வகுப்பு இரண்டுக்கானது. இது ரெண்டையுமே merge பண்ணி அவங்க வர்றாங்க. அதுவே வகுப்பு ஒன்றுல வந்து பாத்தீங்கன்னா இனிப்பு செய்யலாமான்ற ஒரு பகுதி இருக்கும். அதையும் இந்த கதைக்குள்ளேயே கொண்டு வராங்க. அதாவது தூக்கணாங்குருவி இருக்கு. சும்மா ஒரு ஷார்ட்டா உங்களுக்கு நான் சொல்றேன். அந்த தூக்கணாங்குருவிகள் வந்து ஒரு காட்டில் இருக்கக்கூடிய ஒரு மரத்துல அழகா கூடு கட்டி தொங்கி வாழ்ந்துட்டு இருக்குது. அப்ப அந்த வழியாக வரக்கூடிய அதாவது அந்த உணவு சா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அப்போ வந்து அந்த தூக்கணாங்குருவியினுடைய அம்மா குருவி வந்து என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா கடலைய வந்து உணவா கொடுக்குது. அந்த கடலையில வந்துட்டு அந்த மேல இருக்கக்கூடிய மூடிய அந்த குருவி குஞ்சுகள் வந்து கேக்குது, எப்படிம்மா இந்த கடலை கொட்டைக்கு வந்து மூடி வந்து கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் எப்படி இருக்குது அந்த மாதிரி அவங்க கேட்கும்போது, இது ஒண்ணு மட்டும் இல்ல, இன்னும் நிறைய ஆச்சரியங்கள் வந்து இருக்கு, இன்னும் நிறைய கேள்விகள் உங்களுக்கு தோன்றும், அது எல்லாத்துக்குமே நான் ஒரு விடையா நான் உங்களுக்கு ஒரு பாடலை சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு அந்த குருவி குஞ்சுகளின் தாய் குருவி வந்து சொல்லுது. அப்ப என் கூடயே அந்த பாட்டை நான் பாடும்போது என் கூடயே நீங்களும் சேர்ந்து பாடுவீங்களா அப்படின்னு கேட்டு இந்த யாரு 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 அப்படின்ற பாடலை நீங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இந்த பாட்டை எப்படி அழகா பாடலாம், ஆக்ஷனோட பாடலாம் அப்படின்றதுக்குரிய வீடியோவும் நமக்கு ஆல்ரெடி நம்ம PINJUKARANGALல போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். ஸோ இன்னைக்கு இல்லை நாளைக்கு கூட இந்த சாங் வீடியோ, ஏன்னா இந்த சாங் வந்து நம்ம டேர்ம் ஃபுல்லாவே நம்ம அவங்களுக்கு சொல்ல தான் போறோம். ஸோ அந்த வீடியோவோட லிங்க், ஓல்டு வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ நியூவா இருக்கிறது அந்த பாட்டு மட்டும் தனியா பிரிச்சு நான் உங்களுக்கு நாளைக்கு உங்களுக்கு நான் போஸ்ட் பண்றேன். ஸோ இந்த பாட்டை நீங்க சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமா நடக்கிறது தான் அந்த ஸ்டோரியை அப்படியே கண்டினியூ பண்றோம். இந்த மாதிரி பேசி ஜாலியா அவங்க வந்து இருக்கும்போது அந்த வழியா ஒரு ஒட்டகச்சிவிங்கி வருது. அந்த ஒட்டகச்சிவிங்கி அப்பதான் சாப்பிட்டுட்டு வந்து அப்பாடா வயிறு நிறைஞ்சிருச்சு, நம்ம சந்தோஷமா இந்த மர நிழல்ல தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருக்கும்போது அந்த குருவி குஞ்சுகள் கீச் கீச் கீச்சுன்னு சத்தம் போட்டு மகிழ்ச்சியாக ஒலி எழுப்பி கொண்டு இருக்குது. அப்ப அந்த ஒட்டகச்சிவிங்கிக்கு திரும்ப கோபம் வருது. ஆஹ் எல்லாரும் சத்தம் போடாம இருங்க, நான் இப்ப தூங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த குருவி குஞ்சுகள் திரும்பவும் அதை காதுல வாங்காம திரும்ப திரும்ப கத்திட்டே இருக்கு. அப்ப அந்த ஒட்டகச்சிவிங்கி என்ன பண்ணுது அப்படின்னா அந்த மரத்தை போட்டு குலுக்குது. குலுக்கும் போது அந்த தாய் குருவிக்கு கோபம் வந்துடுது. ஏன் ஒட்டகச்சிவிங்கியாரே இந்த மாதிரி நீங்க மரத்தை போட்டு குலுக்குறீங்க, என்னுடைய குஞ்சுகள்லாம் ரொம்பவே பயப்படுது அப்படின்னு சொல்லும் போது, நான் தூங்கணும், என்னுடைய தூக்கத்திற்கு யாரெல்லாம் வந்து இடையூறா இருப்பாங்களோ நான் இந்த மரத்தை நான் குலுக்கிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே கவலையா இருக்கு அந்த தூக்கணாங்குருவி தாய் குருவிக்கு. அப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பரான தவளை கிட்ட போய் ஆஹ் சொல்றாங்க, தவளையாரே இந்த மாதிரி பாருங்க, எனக்கு ரொம்பவே தொல்லைய கொடுத்துட்டு இருக்கு அந்த ஒட்டகச்சிவிங்கின்னு சொல்லும்போது, ஆமா பக்கத்துல குளத்துக்கு தண்ணி குடிக்க வரும்போது என்னையும் இதே மாதிரிதான் தொல்லை பண்ணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் புலம்பிக்கிட்டு இருக்கிற அந்த செய்திய தேனீக்கள் பக்கத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கு. ஆமா என்ன எனக்குமே ரொம்ப தொல்லைய வந்து கொடுத்துட்டு இருக்கு இந்த ஒட்டகச்சிவிங்கி, அப்ப நம்ம எல்லாம் சேர்ந்து என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு பிளான் போடுறதுதான் ஒரு அதாவது அவங்க அவங்க நண்பர்களை, ஏன்னா எல்லாருமே ஒத்த ஒத்தையா இருந்தா, அதாவது ஒருமையில இருக்கும்போது அவங்களுக்கான பலம் அங்க கிடைக்காது இல்லையா? அதனால அந்த தூக்கணாங்குருவிகள் வந்து அதனுடைய நண்பர்களையும், தவளை வந்து அதனுடைய நண்பர்களையும், தேனீக்கள் அதனுடைய நண்பர்கள் எல்லாரையுமே கூட்டிட்டு வந்து அந்த குளத்துல பக்கத்துல பக்கத்துல ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒளிஞ்சிட்டு இருக்கும் போது இந்த ஒட்டகச்சிவிங்கி தண்ணீர் அருந்த போகுது. அந்த நேரமா பார்த்து அந்த ஒட்டகச்சிவிங்கிய சுத்தி இவங்க வந்து சத்தம் போட்டுட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் என்னென்ன மாதிரி சத்தம் போடுறாங்க. தவளைகள் வந்து கார் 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 கார்க்குன்னு சத்தம் போடுறாங்க. அதுவே தேனீக்கள் ஞை ஞை இங்கன்னு சத்தம் போடுது. அதுவே குருவிகள் வந்துட்டு கீச் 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 கீச்னு ஒலி எழுப்பி இந்த ஒலிகள் வந்து திரும்ப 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 கேட்டுட்டு இருக்கும்போது ஒட்டகச்சிவிங்கியால தாங்கவே முடியல, பொறுத்துக்கவே முடியல. தயவு செய்து என்னைய தொல்லை பண்ணாதீங்க, தயவு செய்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் தேனி வந்து சொல்லுது, நீ இப்படித்தானே எங்களை அடிக்கடி தொல்லை செஞ்ச அப்படின்னு சொல்லும் போதுதான் ஒட்டகச்சிவிங்கிக்கு அந்த யோசனை வருது. நான் உங்களை இனிமே தொல்லை செய்ய மாட்டேன், நான் ஏற்கனவே தொல்லை பண்ணது தவறுதான், இனிமே ஏன் விருப்பத்துக்குன்னு நான் இருக்க மாட்டேன், எல்லாரையுமே அனுசரிச்சு போமே அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் சேர்ந்து சரி இதுக்கு நாங்களும் ஒத்துக்கிறோம், இனிமேயாவது நம்ம எல்லாருமே நண்பர்களா இருக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த மாதிரி சந்தோஷமா இருக்கிற அந்த தருணத்துல தேனீக்கள் வந்து சொல்லுது, நம்ம எல்லாரும் இப்ப நண்பர்கள் ஆயிட்டோம், அப்ப கண்டிப்பா இனிப்பு வச்சு இதை கொண்டாடியே ஆகணும் இல்லையா? என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே இனிப்பு செய்வதுல ரொம்பவே வல்லவர்களா இருப்பாங்க, அதனால நாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு இனிப்பு செஞ்சு எடுத்துட்டு வரோம், நம்ம நண்பர்களா இருக்கோம் இல்லையா, நம்ம எல்லாரும் சேர்ந்து அதை சாப்பிட்டு கொண்டாடலாம் அப்படின்னு போற சமயத்துலதான் யாரெல்லாம் அந்த நண்பர்கள், சேவல், கட்டெரும்பு, தேனி, வெட்டுக்கிளி, சுண்டெலி இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் அந்த இனிப்பை செய்ய போறாங்க. என்ன இனிப்பு, அதை செய்யறதுக்கு உண்டான இன்கிரீடியன்ஸ் என்னென்ன, செய் பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேழ்வரகு மாவு, கட்டெரும்பு வந்து வெல்லம் எடுத்துட்டு வராங்க, தேனி வந்து தேன் எடுத்துட்டு வராங்க, வெட்டுக்கிளி நெய் எடுத்துட்டு வராங்க, சுண்டெலி தேங்காய் எடுத்துட்டு வராங்க. இது எல்லாத்தையுமே சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு இனிப்பு வகையை யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னு நீங்க அவங்க குழந்தைங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு இறுதியாக நீங்களே சொல்லுங்க, கேழ்வரகு உருண்டை தான் அந்த இனிப்பு. இந்த இனிப்பு செஞ்சு எடுத்துட்டு வந்தோடனே யாருக்கு அதை வந்து முதல்ல கொடுத்துருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு அவங்கள திங்க் பண்ண சொல்லுங்க. இந்த கலந்துரையாடல்ல கண்டிப்பா யாராவது ஒருத்தர் ஒட்டகச்சிவிங்கின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்களாகவே அந்த ஒட்டகச்சிவிங்கின்ற பதில கொண்டு வந்துட்டு எதனால ஒட்டகச்சிவிங்கிக்கு கொடுப்பாங்களா இருக்கும் அப்படின்னு யோசிங்க. யோசிச்சு கண்டிப்பா சொல்லுவாங்க. ஏன்னா ஒட்டகச்சிவிங்கி தான் எல்லாத்துக்குமே தொல்லை கொடுத்துட்டு இருந்துச்சு. இந்த சமயத்துல ஒட்டகச்சிவிங்கி வந்து நண்பரா மாறினதுனால முதல் உரிமையா அவங்களுக்கு கொடுத்து ஒட்டகச்சிவிங்கிக்கு இனிப்பை கொடுத்துருப்பாங்கன்னு அவங்க கொண்டு வருவாங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு சின்ன கலந்துரையாடலையும் கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சொற்கள் வகுப்பறையில இந்த அலகு முடியும் வரையுமே இந்த குறிப்பு சொற்களை நீங்க மொட்டு மாணவர்களுக்கான சொற்களாகவும் மலர் மாணவர்களுக்கான சொற்களாகவும் நீங்க எழுதி கண்டிப்பா உங்களுடைய வகுப்பறையில ஏதாவது ஒரு இடத்துல தொங்க விட்டுருங்க. கத்தரிக்காய், கடலை கொட்டை, முத்துச்சிப்பி, பருத்தி செடி, பஞ்சு மிட்டாய், காகிதப்பூ, ஆலமரம், தொட்டாச்சினிங்கி, கட்டளை, இயற்கை இதெல்லாம் மொட்டுக்கானதாகவும், தூக்கணாங்குருவி, குருவி குஞ்சுகள், ஒட்டகச்சிவிங்கி, மரக்கிளை, உலுக்கியது, தேன்கூடு, தவித்தது, தவளை, தேனீக்கள், தொல்லை, சிறியவர்கள், பாராட்டுகிறேன் இது போன்ற விட சொற்களை எல்லாத்தையுமே மலர் மாணவர்களுக்கானதாகவும் நீங்க தொங்க விட்டுருங்க. ஏன்னா இதை வந்து நீங்க சொ சொல்வேன் எழுதுவேன் இருக்கும் இல்லையா, அந்த டிக்டேஷனுக்குமே நீங்க இதை தாராளமா பயன்படுத்திக்கலாம். கற்றல் விளைவு உங்களுக்கு தாராளமா தெரிஞ்சிருக்கும். கதையை கேட்டு புரிந்து கொள்ளுதல், இந்த மாதிரியான கற்றல் விளைவுகளை குழந்தைங்க அடைஞ்சிருக்காங்களா அப்படின்றதையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அடுத்தது இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் my garden sorry my கார்டன்ல by the end of the module அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான லேர்னிங் அவுட்கம்ஸ் வருது அப்படின்றத பார்த்துக்கலாம். அதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது இந்த இடத்துல டயக்ராஃபா நீங்க து இங்கு F இந்த மூணு சவுண்ட் நீங்க பாக்குறீங்க. அடுத்தது ஷார்ட் டெக்ஸ்ட் காம்ப்ரிஹென்ஷன், இது எல்லாமே யூஸ்ஃபுல்லான meaningful short sentences orally and written எல்லா ஒர்க்குமே நமக்கு இந்த லெசன்ல நமக்கு கவர் ஆகுது. ஸோ கிரீட்டிங் இங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா சாங்க்கு முன்னாடியே நம்ம paste the picture of your dancing peacock, jumping frog, walking elephant இது எல்லாத்தையுமே நீங்க வந்துட்டு சுவர்ல ஒட்டி வச்சுட்டு என்ன மாதிரியான ஆக்ஷனோட நீங்க குட் மார்னிங் சொல்லணும் அப்படின்றத கேட்டு ஃப்ராக் ஜம்ப் பண்ற மாதிரி குட் மார்னிங் சொல்றது, எலிஃபென்ட் வாக் பண்ற மாதிரி குட் மார்னிங் சொல்றது, டான்ஸ் பண்ற பீகாக் மாதிரி குட் மார்னிங் சொல்றது, இந்த மாதிரி நீங்க கிரீட்டிங் பேட்டர்ன் வந்து நீங்க கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க. தென் ஒரு song time, listening and repeating the song. Write the theme my garden on the board. Tell the class we are going to sing a song. Can you guess what the song is about? Let them give their answers. அதாவது என்ன மாதிரியான பாட்டை நம்ம இப்போ பாட போறோன்றதை நீங்க கெஸ் பண்றீங்களா? ஏன்னா நமக்கு கார்டன் பேஸ் பண்ண தீம் அப்படின்றதுனால அந்த சாங்கும் கார்டன் பேஸ் பண்ணதுதான் இல்லையா? ஸோ இந்த இடத்துல அந்த சாங்கை நம்ம பாடுறதுக்கு முன்னாடி டியூன் என்னன்றதை பார்த்துக்கலாம். ஏபிசிடி சாங் தான். A B C D E F G அந்த சாங் இருக்கு இல்லையா, அந்த டியூனை நம்ம இங்க யூஸ் பண்ணிக்கலாம். The trees in the garden dance in the breeze. The bees in the garden flap and buzz. The flowers in the garden smile and sway. The birds in the garden fly and play. Let's now buzz and flap like bees to visit the birds, flowers and trees. To visit the birds, flowers and trees. இந்த சாங்கை நீங்க ஏற்கனவே அவங்க கேட்ட டியூன் அப்படின்றதுனால திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணும்போது குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி இந்த சாங் பாடுவாங்க. தென் லார்ஜ் குரூப் ஆக்டிவிட்டியா நம்ம என்ன பண்ண போறோம்னா introduce the introducing the names of flowers. ஓகேவா? நீங்க வந்து இந்த கார்டன் பேஸ் பண்ண தீம் அப்படின்றதுனால பீஸ் இன் the garden, அதுக்கு முன்னாடி நீங்க எல்லா பிக்சர்ஸையுமே உங்க கிளாஸ் ரூம்ல நீங்க அசைன் பண்ணிக்கணும். Labelled picture cards of flowers, sunflower, rose, marigold, இது எல்லாமே நம்ம கலருக்கும் சேர்த்து தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். Hibiscus, jasmine for white, lotus for pink, lily for blue, daisy for white, pasted on the chart papers. Use natural flowers if available. உங்களுக்கு அவைலபிளா கிடைச்சிச்சு, ஏன்னா நமக்கு பேர்ட்ஸ்லாம் நமக்கு கிடைக்கல அப்படின்னாலும் ஃப்ளவர்ஸ் மோஸ்ட்லி அவைலபிளா இருக்கும், கிடைச்சிச்சுன்னா ரொம்பவே நல்லது. Then labelled picture cards of trees, coconut tree, peepal tree, இது எல்லாமே நமக்கு லுக் அண்ட் சேல ஆல்ரெடி நமக்கு கொடுத்துருப்பாங்க. Jackfruit tree, fig tree, tamarind tree, banyan tree, palm tree, neem tree and plantain tree, mango tree, இதெல்லாம் நீங்க லேபிள்டு பிக்சர் யூஸ் பண்றீங்க. Then அடுத்தது labelled picture cards of birds: crow, eagle, parrot, peacock, pigeon, quail, sparrow, cuckoo, myna, hen, duck, woodpecker, crane and owl. இது எல்லாத்தையும் நீங்க யூஸ் பண்ணிக்கிறீங்க. தென் இது எல்லாத்தையுமே நீங்க ஸ்டிக் பண்ணிக்கிறீங்க உங்க கிளாஸ் ரூம் ஃபுல்லா, அதாவது ஒரு கார்டன் எஃபெக்ட் வர மாதிரி நீங்க பேஸ்ட் பண்ணிக்கிறீங்க. Ask them, have you seen a garden? What do you see in a garden? Have you seen flowers? Where do we see them? Do you like to smell flowers? Which flower do you like to smell? Do you see any flowers blooming in our school today? Can you name the flowers? Do you wear flowers in your hair? Name the flowers your friends wear. இந்த மாதிரி இதுக்கு ரிலேட்டடான நிறைய கொஸ்டின்ஸ் வந்து குழந்தைங்கள்ட்ட ரைஸ் பண்றீங்க. Let them come up with answer and accept their responses. என்ன மாதிரியான பதில் சொன்னாலும் குழந்தைங்கள்ட்ட நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. Tell them we will visit a garden today and see flowers there. இந்த எல்லா பிக்சர்ஸையுமே நீங்க இன்னைக்கு பேஸ்ட் பண்ணியிருந்தாலும் நீங்க இன்னைக்கு பார்க்க போறது இந்த, அதாவது ஒரு பர்டிகுலர் ஃப்ளவர்ஸ் மட்டும்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா பேர்ட்ஸ் அண்ட் அதுக்கப்புறம் நம்ம என்ன பேஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத, அதாவது பேர்ட்ஸ் அண்ட் ட்ரீஸை வந்து இன்னொரு நாள் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஃப்ளவர்ஸ் மட்டும்தான் அப்படின்றத நீங்க குழந்தைங்கள்ட்ட சொல்லிடுறீங்க. After this conversation, point to the picture on the wall and say, this is our garden. We are all bees in the garden. நம்ம எல்லாருமே இன்னைக்கு ஒரு பீஸா மாற போறோம். Follow me and let us see the flowers first. Flowers மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். Ask students to make a buzzing sound. Buzzing sound-ஓட நம்ம வந்துட்டு அந்த ஹேண்ட்ஸை வந்துட்டு ஃபிளாப் பண்ணிட்டே நம்ம அந்த கார்டன் ஃபுல்லா சுத்த போறோம். When you come to a flower picture or a real flower, ask them what is the name of the flower? What color is it? இந்த மாதிரி நீங்க கொஸ்டின்ஸ் கேட்டு என்கரேஜ் பண்றீங்க. அந்த ஸ்டூடெண்ட் வந்துட்டு அரும்பு ஸ்டூடெண்டா இருக்கிற பட்சத்துல அவங்க அந்த ஃபிளவர்ஸோட நேம் மட்டும் சொன்னா போதும். அதுவே மொட்டு லெவலா இருக்கிற பட்சத்துல அவங்க this is a flower name, அந்த this is ஏன்ற அந்த ஸ்ட்ரக்சரோட சேர்த்து அவங்க ஆன்சர் பண்ணணும். அதுவே மலர் லெவல் ஸ்டூடெண்டா இருந்தாங்கன்னா this is a sunflower, ஒரு ஃபிளவரோட நேம், it is yellow. அதுக்கப்புறம் அவங்க it smells good, I like this flower, I have seen in the seen it in a plant or shop or school garden, அவங்க எங்க பார்த்தாங்க, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சென்டென்சஸையும் அவங்க ஆட் பண்ணிக்கலாம். Finally tell them we have seen the flowers in the garden today and we will see the trees and birds later. அதை நம்ம அப்புறமா பார்க்கலான்றதை நீங்க சொல்லிடுறீங்க. இந்த இடத்துல நீங்க அசஸ்மெண்ட் வொக்காபுலரியா நீங்க கிளாஸ் ரூம்ல வைக்க வேண்டியது answer, circle, sort, write, look, picture and blank, இதுதான். அதுக்கப்புறம் நீங்க ஒர்க் ஷீட் நீங்க ஒர்க்குக்கு நீங்க போயிடலாம். ஓகே, டே ஒன் இங்கிலீஷ் இவ்வளவுதான். தென் மேக்ஸை பார்த்தீங்கன்னா எண்களை அறிவேன் அந்த லெசன் தான், அந்த யூனிட் தான் நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி ஆயத்தப்படுத்துதலுக்கான இந்த பாடல் நம்ம ஏற்கனவே போஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ அந்த சாங்கை நீங்க குழந்தைங்களுக்கு பாட வச்சு ரிப்பீட் பண்றீங்க. இந்த இடத்துல நம்ம பார்க்க போறது பத்து.
அந்த கான்செப்ட் தான் நம்ம குழந்தைங்களுக்கு கொண்டு போக போறோம். கற்றல் விளைவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பத்துகள் குடும்பத்தை வந்து குழந்தைங்களுக்கு தெரிய தெரிய வைக்கிறது. இருபத்தி ஒன்றுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரையிலான எண்கள் மற்றும் எண் பெயர்களை கூட நீங்க தாராளமா நீங்க அறிமுகப்படுத்திடலாம். அதுவே மொட்டுக்கு ஒன்று முதல் தொண்ணூற்று ஒன்பது வரையிலான எண் பெயர்கள். அதுக்கப்புறம் நீங்க ஒற்றை எண், இரட்டை எண், தரவரிசை எண்கள், இதெல்லாம் மொட்டு லெவலுக்கு. தென் மலருக்கு பாத்தீங்கன்னா ஒன்று முதல் தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்பது வரையிலான எண் பெயர்கள். அதுக்கப்புறம் நம்ம கான்செப்ட் வேற எங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம பங்கீடு வகுத்தலை வந்து நம்ம இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணிடுறோம். எல்லாத்துக்குமே பாடநூல் பக்கங்களும் கொடுத்துருக்குறாங்க, அதையும் நீங்க சேர்த்து ஃபாலோ பண்ணிக்கலாம். டே ஒன் நம்ம என்ன செய்து மகிழ்வோம்னு பாக்குறோம்னா பத்துகளின் அறிமுகம் தான். இதுக்கு தேவையான பொருட்களா பத்து எண்ணட்டை பின்னிணைப்புல நமக்கு கொடுத்துருக்குறாங்க, எண் இருநூற்று மூன்று, இருநூற்று ஐந்துல. அடுத்தது பாத்தீங்கன்னா பத்துகள் எண்ணட்டைகள் பத்திலிருந்து தொண்ணூறு வரை. அடுத்து நூறுகளின் எண்ணட்டைகள் நூறிலிருந்து தொள்ளாயிரம் வரை. மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரிச்சுட்டு எல்லாருக்குமே ஏ ஃபோர் ஷீட் கொடுத்துட்டு ஒவ்வொருத்தரையுமே அவங்களுடைய கைகளை அந்த ஏ ஃபோர் ஷீட்ல மாத்தி மாத்தி ஒருத்தர் அந்த ஏ ஃபோர் ஷீட்ல கை வைக்கும் போது இன்னொரு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அதை வந்து அச்சு எடுக்கிற மாதிரியும், இந்த சைடு உள்ளவங்க முடிச்சதுக்கு அப்புறம் ஆப்போசிட் சைட்ல உள்ளவங்க அச்சு எடுக்கிற மாதிரியும் வரைய சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இப்ப எல்லார் கையிலயுமே என்ன ஒரு ஷீட் இருக்கும், அதுல வந்து கை விரல்கள் பத்து இருக்கும், கீழே அதை எண்ணி பத்து என்ற எண்ணை நீங்க வரைய சொல்லிடுறீங்க. இந்த ஆக்டிவிட்டியை நீங்க முடிச்சதுக்கு அப்புறமா இது எல்லாமே என்ன பத்துகள் அப்படின்றத சொல்லிட்டு இதுல எத்தனை பத்து இருக்கு அப்படிங்கிறத நீங்க வகுப்பறை முழுக்க, இப்போ ஒரு ப இருபது மாணவர்கள் இருக்கிறாங்கன்னா இருபது பேர் கையிலயுமே பத்து பத்து அப்படின்ற ஒரு பேப்பர் இருக்கும். அப்ப மொத்தம் எத்தனை பத்து இருக்கு அப்படின்ற மாதிரியான வினாக்கள்லாம் கேட்டு பத்துன்ற கான்செப்டை நீங்க மாணவர்களுக்குள்ள சேர்த்துடுறீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு பத்தா ஒரு பத்தோட இன்னொரு பத்தை சேர்த்து நிக்க வச்சுட்டு பத்தும் பத்தும் இருபது. அதுவே இன்னொரு மாணவரையும் கூட நிக்க வச்சு பத்து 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 இல்லையா, ஏற்கனவே நமக்கு இருபது வந்துச்சு, அப்ப இருபதும் பத்தும் முப்பது. இந்த மாதிரி நீங்க தொண்ணூறு வரைக்கும் மாணவர்களுக்கு கொண்டு போகலாம். இதுவே மொட்டு நிலை மாணவர்களுக்கு என் பெயரோட சேர்த்து, அடுத்தது மலர் நிலை மாணவர்களுக்கு நூறிலிருந்து தொள்ளாயிரம் வரை இதே மாதிரி என் பெயரையும் சேர்த்து நீங்க இந்த கான்செப்டை உள்ள சொல்லிடுறீங்க. இதுல கற்றல் விளைவுகளாக பத்து அந்த குடும்பத்தை பற்றி அரும்பு மாணவர்களும், பத்திலிருந்து தொண்ணூறு வரை என் பெயர்களோடு சேர்த்து மொட்டு மாணவர்கள் மாணவர்களும், அதுவே மலர் நிறை மாணவர்கள் வந்துட்டு நூறுல இருந்து தொள்ளாயிரம் வரை எண்கள் மற்றும் எண் பெயர்கள் இது எல்லாத்தையுமே சேர்த்து அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அடுத்தது சிறகுகள் விரியட்டும். ஸோ டே ஒன், அதாவது வீக் டூல டே ஒன் நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ டே டூல பார்க்கலாம். Thank you.